அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மல்கோவாக்கும் இந்த மலபார் மல்கோவாக்கும் என்ன வித்தியாசம்னு தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து மல்கோவாவில் விட பெரிய சைஸ் காய்ங்க. இது மல்கோவா இந்த சைஸ் தான் இருக்குது. இது வந்து இந்த வருஷம் காய் விளைச்சல் கம்மிங்க, இல்லைன்னா இந்த சைஸ் வரும் மல்கோவாம ஒரு கிலோ வரணுங்க. அருமையாக இருக்குது. இதில் தோலை சீவி சாப்பிட்லாம், அருமையான வெரைட்டி. அதே மாதிரி இந்த மலபார் மல்கோவா அதை விட பெரிய சைஸ் பாருங்க. இது வந்து ஆரஞ்சு கலர் சேடில் வரும், இது வந்து மஞ்சள் கலர் சேடில் வருங்க. தோல் சீவிட்டே சாப்பிட்லாம். இது எல்லாம் இந்த மரம் விதை மரம் தான், இந்த மரம் விதை மரம் தாங்க. விதை போட்டு முளைச்சதா, ஒட்டு செடியெல்லாம் இங்கே இல்லை, விதையில முளைச்சி வந்த வெரைட்டி. இந்த வருஷம் நம்ம ஸ்பெஷலான வெரைட்டி எதுனா மலபார் மல்கோவா தாங்க. இந்த வருஷம் வந்திருக்கிற புது வெரைட்டி இதுதான். மல்கோவா வந்து போன வருஷம் நிறைய கேட்டீங்க, போன வருஷம் காய் கிடைக்கல. பாலக்காட்டில் நம்ம ஜான் ஏட்டான் இருக்கிறாரு, அங்கே போச்சுன்னா மரம் நாற்பது ஐம்பது அடி உயரத்தில் இருக்குதுங்க, பூரா வவ்வால் கடிச்சு வீசிடுது. சரி கீழே கிடக்கிறத பொறிக்கலாம் அப்படின்னா நைட்டு காட்டு பண்ணி வந்து பூரா கொட்டையும் தின்னு போட்டு போயிடுதுங்க. அப்படின்னா மரத்துக்கடியும் உட்காந்து தான் பொறுக்கணும். அதனால தான் முடியல. இந்த வருஷம் வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி எடுத்து கொடுக்க சொல்லி அவங்க எடுத்து கொடுத்துருக்குறாங்க. மல்கோவா இன்னும் பழமாகலை, மலபார் மல்கோவா பழமாயிடுது. ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பல்ப் எடுக்கிறது. அருமையான வெரைட்டிங்க. இந்த மல்கோவா கூட கம்மியாக காய்க்கி இது வந்து அதிகமாக காய்க்கிற வெரைட்டிங்க. நம்ம இமாம் பசந்த் மாதிரி, இமாம் பசந்தே வந்து நிறைய காய்க்கிறது இல்லை, மரத்துக்கு பத்து காய் இருபது காய் தான் காய்க்குது. இது வந்து ஒரு கொத்துக்கு ஒவ்வொன்றா காய்ச்சாலும் நிறைய காய்ச்சிருந்ததுங்க. நிறையா காய் பிடிக்கிற ஒரு வெரைட்டி. இது வந்து கமர்ஷியலாகவும் எடுபடு. விதை போட்டாலும் இதே மாதிரி தான் வருங்க. என்ன இது இந்த மரத்துலேருந்து அவங்க விதையெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறாங்க, அதுவும் வந்து இதே மாதிரி தான் காய்க்குது, மாறியெல்லாம் போகிறது இல்லைங்க. அதை வந்து ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா ஒரு பதினைந்து விழுக்காடு மாறும், பதினஞ்சு சதவீதத்து வரைக்கும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க மாம்பழத்தில். உடனே இனிக்கிற மாம்பழம் அப்படியே புளிப்பாவெல்லாம் மாறிடாது. நீங்கள் நல்லா நாட்டு மரத்தில் நல்லா முத்துன மரத்துலேருந்து எடுத்து விதை போட்டு முளைக்க வச்சிங்கன்னா ஒரு பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் அப்படித்தான் மாறு. சுவையெல்லாம் மாறாதுங்க. காயினுடைய சேப்பு வேணால் மாறலாம், சுவையெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நீங்களும் இந்த மாதிரி நல்ல நல்ல வெரைட்டி கிடச்சி எடுத்து போட்டு முளைக்க வச்சு விடுங்க. ஏன்னா இந்திய அரசாங்கம் வந்து ஆவணப்படுத்தி இருக்கிறது நாலாயிரத்தி ஐநூறு வகையான மாம்பழத்தை டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாலாயிரத்தி ஐநூறு வெரைட்டி இந்தியாவுக்குள்ளே இப்போ இருக்குது. வெள்ளைக்கார வரும்போது பத்தாயிரம் வெரைட்டிக்கு மேலே இருந்ததுங்களாமா. எல்லாம் நம்ம நிறைய அழிச்சிட்டோம். திருப்பி விதை எடுத்து போட்டோம்னா புது புது வெரைட்டியெல்லாம் வரும். ஏன்னா இதை விட டேஸ்டான வெரைட்டி கூட வருங்க. நம்ம இது நம்ம டேனிஸ் பேட்டை அருளுக்கு வந்து நான் குஜராத்திலிருந்தே வாங்கி கேசர் மாம்பழம் போட்டு கொடுத்த ஒரு ரெண்டு வெரைட்டி. ஆனால் அவ்வளவு நீளம் இல்லை, கொஞ்சம் நீளம் கம்மியாயிடுதுங்க. இங்கே வந்து காய் பிடிச்சிடுது. நம்ம குஜராத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கி முளைக்கி போட்டு அவருக்கு செடி கொடுத்தா அது வந்து காய் பிடிச்சிடுது. கேசர் அந்த நீளம் வளர்த்தியாக வரல, கொஞ்சம் குட்டையாயிடுதுங்க காய். ஆனால் குஜராத் கேசரில் விட இங்கே இருக்கிற நம்ம தருமபுரி கேசர் வந்து டேனிஸ்பேட்டை கேசர் வந்து டேஸ்ட் பட்டை எடுக்குது. போன வருஷம் பழம் அனுப்பியிருந்தாரு, இந்த வருஷம் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் ஆகுங்க. அதை அனுப்பும்போது அதையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அதாவது சில பகுதிகள் வந்து மாம்பழத்துக்குன்னு சூட் ஆயிருதுங்க. நல்லா ட்ரையாக இருக்கிற செம்மண் நிலங்கள், இந்த சரளக்காடாக இருக்குது இல்லைங்க, அதில் வந்து பட்டை எடுக்குது டேஸ்ட்டு. இப்போ நான் அவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வெரைட்டி கொடுத்துருக்குறேன். அந்த தோப்பு போய் வீடியோ எடுத்து போடுறேங்க. முப்பது வெரைட்டி முப்பது டேஸ்ட்டில் இருக்குது.
அது அந்த நாட்டு மாம்பழத்தையெல்லாம் விற்க முடியாது அப்படின்னு எல்லாம் முதல்ல சொல்லிக்கிறாங்க வியாபாரிக. ஆனால் வந்து இன்றைக்கி அவருக்கு புக்கிங்கில் இருக்குதுங்க, அவர்னால கொடுக்க முடியல. வகை வகையான டேஸ்ட்டு, வித்தியாச வித்தியாசமான டேஸ்ட்டு, வித்தியாச வித்தியாசமான காய் எல்லாமே பட்டை எடுக்குது. அந்த மாதிரி தானுங்க இந்த வருஷம் இந்த மலபார் மல்கோவா, நம்ம அந்த பாலக்காடு பச்சை குண்டு மாம்பழம் சொன்னோமில்லைங்க, சர்க்கரை குண்டுன்னு பச்சை கலரில், அது இதெல்லாம் புது வெரைட்டிங்க. வாங்கி கொண்டு போய் நட்டுவிடுங்க, நாலு வருஷத்தில் காய் பிடிச்சிருமுங்க. மாம்பழம் வேண்டாங்க வேண்டாங்க, வித்தியாச வித்தியாசமாக அடுத்த தலைமுறை சாப்பிட்டு மரத்தை வளர்த்தா பூமிக்கும் குளிர்ச்சி, நம்மளுக்கும் வருமானம். ஏதோ காக்கா குருவி சாப்பிட்டதுன்னா அதுக்கும் உணவு எல்லாமே நல்லாவே இருக்கும். அடுத்த இதில் இந்த மாம்பழத்தை எடுத்து பல்பெடுத்து காட்டுறணுங்க நம்ம மல்கோவாவை. இது வந்து நம்ம திண்டுக்கல் ஐயம்பாளையா அந்த பக்கம் இதை வந்து அணுகுண்டும்பாங்க, அணுகுண்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே சின்னன்னு சொல்லி ஒரு வியாபாரி இருந்தார். அவர் தான் வந்து அவரெல்லாம் ஆந்திரா போயிட்டாருங்க. இப்போ வந்து ஏன் ஆந்திரா போயிட்டாருன்னா இந்த ஐயம்பாளையம், பட்டி வீரம்பட்டி இந்த ஏரியாவில் வந்து மாமரத்துக்கு அதிகமாக மருந்தடித்து காய்க்கிறது இல்லை, காய்ப்பு கம்மியானதுனால அவர் பெரிய மாம்பழ வியாபாரிங்க. அப்புறம் ஆந்திராவுக்கு போயிட்டார். அவர் பேர் சின்ன. அவர் தான் அங்கே போயிருக்கும்போது மல்கோவாவை எடுத்து சீவி தான் சாப்பிடுவார். அதாவது அவர் சொல்லுவார் என்னென்னா, சீவி சாப்பிட்ற மாம்பழத்தையும் மட்டும்தான் நான் சாப்பிடுவனுங்க, இந்த நார் இருக்கிறது அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு. அவங்க அப்புறம் மாம்பழத்துலேயே இருக்கிறாங்கல்ல. அவர் அஞ்சாறு வெரைட்டி சீவி காட்டினார். தோலை அப்படியே சீவிட்டு அப்படியே பப்பாளி பழத்தை கீத்து போடுற மாதிரி போட்டு, அந்த இதுலேயும் கூட வீடியோவில் அறுத்து இப்படி கீத்து கீத்தா போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அவர் தோலை சீவிட்டு அப்படி கீத்து கீத்தா போட்டுவிட்டு அப்படியே கொடுப்பாருங்க, இந்த சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு. அந்த மாதிரி விளைஞ்ச இடம் இன்றைக்கெல்லாம் ஓவராக மருந்தடிச்சு அங்கே எல்லாம் விளைச்சல் இல்லை, ஆளே காலி பண்ணிட்டு ஆந்திரா போயிட்டார். அவர் இருந்தால் நிறையா வெரைட்டியெல்லாம் நம்மளுக்கு எடுத்து கொடுத்தாருங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலையெல்லாம் அவர் இல்லாதெல்லாம் நம்மளுக்கு வருத்தம் தான். இதுக்கு வேண்டி நம்ம ராஜமுந்திரியை போக முடியும் அவரை தேடிட்டு ஆள் ராஜமுந்திரியே போயிட்டாருங்க. ஓ ஆயிரம் கிலோமீட்டர் போகணும் இங்கேருந்து. அதனால் திருப்பியும் நாட்டு மரங்களை வைப்போம். அப்புறம் நண்பர் ஒருத்தர் சொன்னார் விஜின்னு சொல்லி, அண்ணா மருந்தடிக்கலைன்னா மாமரம் கம்மியாக காய்க்குது அப்படின்னு. ஐயோ கம்மியாக தான் காய்க்குங்க, அதனுடைய இயல்பு அப்படித்தான், அது அளவாக காய்ச்சாவே போகுது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கிறேன், அந்த மாமரம் பூ எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தேமூர் கரைசல் இல்லை பஞ்சகாவியா மீனமிலம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நிறையா பூ பிடிக்கி. அப்புறம் பூ பிடிச்சதுக்கப்புறமா அதை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூ கொட்டாமல் அப்படியே நின்றுக்குங்க. இயற்கையிலையுமே வழிகள் இருக்குது, அதை கையாண்டோம்னா வருஷம் வருஷம் மரம் நல்லா காய்ச்சிட்டே இருக்குது. மற்ற ரசாயனத்தை பயன்படுத்தினா தான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் காய் பிடிச்சிட்டு அப்புறம் காய்க்காம விட்டுருமுங்க. ஒட்டுக்கா அது மரத்தையவே டேமேஜ் பண்ணிடு ரசாயன மருந்துகள். அதனால் இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. பஞ்சகாவியா, ஜீவாமிரதம், மீனமிலம், தேமூர் கரைசல் இந்த மாதிரி அடித்தோம்னா நல்லா ரிசல்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது போய் நம்ம இந்த வருஷம் டேனிஷ்பேட்டையில் அவர் அடித்து நல்லா பூத்து காய் பிடிச்சிருக்குது. அவர்கிட்டயே நிறைய டேட்டாவெல்லாம் கேட்போம், அவர் சொல்லும்போது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாஞ்செடியெல்லாம் ஆடி மாதம் கிடைக்குங்க. இதுதான் மல்கோவாக்கும் நம்ம மலபார் மல்கோவாக்கும் உள்ள வித்தியாசம், பார்த்துக்குங்க. இது நம்ம நன்றி, வணக்கம்.